ஐரோப்பா எப்பவுமே கலைஞர்களும் விஞ்ஞானிகளும் நிறைந்த இடமா இருந்ததில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு காலத்துல எல்லாமே மாறிடுச்சு. வாங்க, மறுமலர்ச்சிய பத்தி பேசலாம். மறுமலர்ச்சி அப்படின்னா மறுபிறப்புன்னு அர்த்தம். பதினான்கு ஆம் நூற்றாண்டுல தொடங்கி பதினேழு ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இது ஐரோப்பாவின் அறிவியல், கலை மற்றும் புதுமையான சிந்தனைகளுக்கான பொற்காலமா இருந்துச்சு. மக்கள் பழைய நம்பிக்கைகளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அறிவியல், மனித நேயம் மற்றும் படைப்பு சிந்தனையை நோக்கி திரும்பினாங்க. லியனார்டோ டாவின்சி, மைக்கேலேஞ்சல்லோ, கலிலியோ மற்றும் ஷேக்ஸ்பியர் போன ஜாம்பவான்கள் புகழ் பெற்று உலகத்தையே மாற்றிட்டாங்க. அச்சு இயந்திரத்தோட கண்டுபிடிப்பு புத்தகங்களையும் அறிவையும் வேகமா பரப்ப கல்வி எல்லாருக்கும் கிடைச்சது. இருட்ட இடைக்காலத்துக்கு பிறகு மறுமலர்ச்சி ஒளிமயமான காலமா அழைக்கப்படுது. இதுதான் நவீன உலகத்தோட அறிவியல், கலாச்சாரம் மற்றும் சுதந்திரமான சிந்தனைக்கான அடித்தளம். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வரலாற்றை ஆராய்ஞ்சுகிட்டே இருங்க.